கிணத்துக்கடவு பழைய பேருந்து நிலையம் முன்பு அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன் தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போன்ற காரணங்களை முன்வைத்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக கிணத்துக்கடவிலும் இப்போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். கிணத்துக்கடவு பேரூராட்சி அதிமுக செயலாளர் மூர்த்தி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலரும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சொத்து வரி உயர்வு மற்ற வரியை பொறுத்தவரையில் வருடம் ஆறு சதவீதம் உயர்த்துவோம் என்று சொல்லியிருக்கிறது. எப்படி மக்கள் தாங்குவார்கள்? ஒரு முறை ஏற்றியதற்கே மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வருடந்தோறும் ஆறு பர்சன்ட் வரி உயர்வு இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை கண்டிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த மூன்று ஆண்டு காலத்திலே விலைவாசி உயர்வு, கடினமான உயர்வு, உணவுப் பொருட்கள் விலையை பார்த்தால் சரி, அதெல்லாம் மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறது. அதை கண்டிக்கின்ற வகையிலேயும் மற்றும் சட்ட ஒழுங்கு உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இன்றைக்கு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கின்ற கா காவல்துறையின் கையிலே சட்ட ஒழுங்கு கிடையாது. அவர்கள் கையெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீர்களால் நிறைய இடத்துல கள்ளச்சாராயம் விற்கிறது. போதைப் பொருள்களுக்கு அடிமையான ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் இல்லாத இடங்களே கிடையாது. நம்முடைய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு சென்றால் எந்த அளவு சாயங்கால நாள் நல்லா வருவாங்களான்னு ஒரு சந்தேகப்படுகின்ற வகையிலே, அச்சப்படுகின்ற வகையிலே தான் இன்றைக்கு பெற்றோர்கள் இருந்து வருகிறார்கள். அதையெல்லாம் தடுக்க வேண்டும். தடுக்கின்ற வகையிலே தான் இந்த கடுமையான போராட்டங்களை நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அதனால் இனிமேலாகுது இந்த விடியா திமுக அரசு க விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் சொத்து வரி உயர்வை இத்துடன் நிறுத்த வேண்டும் மற்றும் சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஏன்னா சட்ட ஒழுங்கு பார்த்தீர்களானால் மற்ற மாநிலத்தை விட இந்தியாவிலே மிக மோசமாக எங்கே இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது. இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலேயும் திமுக அரசுக்கு எச்சரிக்கை செய்கின்ற வகையிலே தான் இந்த கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்தாவது திருந்தி இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு ஆண்டு கால ஆட்சி தான் இருக்கிறது. இந்த ஆட்சி காலத்திலே தான் இந்த இதையெல்லாம் எங்களுடைய எச்சரிக்கையெல்லாம் அவர்கள் செயல்படுத்தி அதெல்லாம் சரிப்படுத்த வேண்டும். விலைவாசி உயர்வாகட்டும் மற்ற மற்ற உயர்வுகளெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கடுமையாக எச்சரிக்கிறோம். இல்லாவிட்டால் இதை விட மிக பிரபலமான பெரிய போராட்டங்களை அங்கங்கே நம்முடைய எடப்பாடியார் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.